வளைகாப்பு. வளைகாப்புங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு பெண்ணுக்கு லைஃப்பில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். என்னமோ ஏதோ தெரில, எங்கள் லைஃப்பில் அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு அமையவே இல்லை. உங்களுக்கு எல்லாமே நம்ம யூடியூப் சேனலில் நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு குழந்த வந்து 8 மாதத்துலேயே குறப்பிரசவத்தில் பிறந்துட்டனால அப்போவும் எங்களால் வளைகாப்பு நடத்த முடியலை. இப்போ வந்து ரெண்டாவது குழந்தை கன்சீவ் ஆகியிருக்கிறாங்க. ஆகி இப்போ 9ஆம் மாதம் ஸ்டார்ட் ஆகிருச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க சுச்சுவேஷன் நம்மளால் வளைகாப்பு நடத்த முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அதனால் என்னையை பொறுத்த வரைக்கும் என் ஒய்ஃபு நல்லா இருக்கணும், என் குழந்த நல்லா இருக்கணும்னு என்னையை தவிர வேறு யாரும் அதிகமாக நினைக்க போகிறது இல்லை. அதனால் என்னால் முடிஞ்சது அவங்கள உட்கார வச்சு நானே அதை வளைகாப்பாக நடத்தி பார்க்கலான்னு நினைக்கிறேன். பார்ப்போம், வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியலை. ஏன்னா அவங்களுக்கு நான் பெருசாக எதுவுமே அவங்க ஆசைப்படுற அளவுக்கு செஞ்சேனான்னு எனக்கே தெரில. அந்த அளவுக்கு எதுவுமே நடக்கலை. லைஃப்பில் எவ்வளவோ கஷ்டங்கள், எவ்வளவோ இது என்னென்னமோ நடந்து போச்சு. அப்படியே கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே என்னென்னமோ நடந்து போயிடுச்சு. அதனால் நம்ம வாழ்க்கையில் சில இடத்துல என்னென்ன சந்தோஷப்படணுமோ அது எதுவுமே நம்ம வாழ்க்கையில் நடக்காத ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. இப்போ அவங்க ரெண்டாவது கன்சீவ் ஆனது கூட எங்களால் சந்தோஷப்படக்கூடிய நிலைமை கூட இல்லை அப்படிங்கிறது உங்கள்கிட்ட நாங்கள் போன வீடியோவில் சொல்லியிருந்தோம். இப்போ எனக்கு ஒரே ஒரு ஆசை, அவங்க மனசில் ஒரு பெண்ணாக இருக்கிற அவங்க மனசில் கண்டிப்பாக வந்து அந்த வளகாப்புங்கிறது நடக்கலைங்கிற ஒரு ஏக்கம் இருக்குங்கிறது என்னால் புரிஞ்சுக்க முடியுது. அதனால் நான் என்ன பண்ணலான் இருக்கேன்னா, என்னால் முடிஞ்சதை வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சு நான் வளைகாப்பு நடத்தலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். சொந்த பந்தம் எல்லாம் சேர்ந்து நடத்தினாதான், சொந்த பந்தம் எல்லாம் சேர்ந்து நடத்தினாதான் அப்படின்னு இல்லைல்ல. ஏன்னா அப்படி நடத்தக்கூடிய சூழ்நிலை நமக்கு கொடுப்பனை இல்லாமல் போயிடுச்சு. சரி, அதை பற்றி நம்ம பேச வேணாம். என் மனைவிக்கு நான் வளைகாப்பு நடத்தலான் இருக்கேன். உங்களோட ஆசீர்வாதமும் உங்களோட சப்போர்ட்டும் மட்டும்தான் எங்கள் வாழ்க்கையை தொடர்ந்து கொண்டு போயிட்டுருக்கு. நெக்ஸ்ட்டு அந்த வீடியோ பார்க்கலாம். பாய்.